Language. You are going to get the language. It is so important to form the S. பாருங்க, it is so important to form S. இப்ப பாத்தீங்களா, ஒண்ணு இப்ப கவனிச்சிங்களா? இந்த சோக்கு ரெண்டு மீனிங் தானே பாத்தீங்களா? இங்கிலீஷுக்கே உரித்தானது. ஒரு சோக்கு என்ன அர்த்தங்க? இந்த சோக்கு என்ன அர்த்தங்க?
அதனால் இதனால் அது
ஆகையால்.
இந்த இல்ல, ஆகையினால் கிடையாது. ஓ
அதனால் அதனால் ஃபர்ஸ்ட்.
இல்ல, சோ இம்பார்ட்டன்ட், வெரி
மிகவும் மிகவும் சார். மிகவும்.
அதனால்.
வெரி, மிகவும். இந்த சோக்கு வேற அர்த்தம். It is so important to form SV. So
மிகவும் முக்கியமானது.
learn that immediately. இப்ப சொல்லுங்க, இந்த சோக்கு என்ன அர்த்தம்?
அதுக்கு தான் சார் ஆகையால் இல்லை எனவேன்னு வரும்.
இது சோ இம்பார்ட்டன்ட். இது இந்த சோக்கு என்ன அர்த்தம்? It is so important.
அதனால்.
நல்லா பாருங்க, வெரி போடலாமா?
Very important, very important.
சோக்கு வந்து வெரி, ஓகே. இந்த சோக்கு வந்து
அதனால் தான் சார்.
அதனால். இதுதான் அதனால். இப்ப நல்லா பாத்தீங்களா? இது ரெண்டும் ஒரே வார்த்தையா இருக்கு. எப்படி மாறுது பாத்தீங்களா? எப்படி மாறுது பாத்தீங்களா? லேர்ன் that immediate, உடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம.
சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும்.
இப்ப எனக்கு வந்து ஒரு இது வரும். ஓகே கார்த்திக், இந்த இதுல எங்க கஷ்டம் உங்களுக்கு ஃபீல் பண்றீங்க? இது மாதிரி சொல்றாரு, சரி அவர் பாட்டு சொல்லிட்டு போயிடுறாரு, நான் 30 நாள் ஹாஃப் அன் அவர் உட்காரணும். இந்த எந்த இடத்துல எனக்கு அடுத்த 30 நாள்ல நான் உட்கார்றப்ப இந்த கஷ்டம் வரும்னா எங்க கஷ்டம் வரும் உங்களுக்கு?
நிலை எங்கெங்க இந்த நிலையில வந்து எந்தெந்த வேர்ட்ஸ் verb சேர்க்கணுன்ற அந்த இடத்துல தான் சார் டவுட் வரும்.
நான் ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் சொன்னேன் பாத்தீங்களா? இதை உங்களால ஒத்துக்க முடியுதா? இது சப்ஜெக்ட் என்னன்னு நீங்க பார்க்கணும், வேர்புங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும். ஐடென்டிஃபை பண்ணி ஃபர்ஸ்ட் இறக்கணும். ரெண்டுத்தையும் இறக்கினாலே நீங்க பாதி கிணறு தாண்டின மாதிரி. அதுக்கப்புறம் ஒன்லி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான்.
ஓகே.
நான் பார்த்த வரைக்கும், நான் எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த எஸ்வி ஃபார்ம் பண்றதுல பயங்கர கஷ்டப்படுவாங்க. அவங்க சப்ஜெக்ட் கொண்டே வர முடியாது அவங்களால. ஏன்னா தமிழ்ல வந்து சப்ஜெக்ட் இல்லாமலே பேசிட்டு போயிடும், ஐ இல்லாம பேசிட்டு போயிடும். அதை கொண்டு வர்றது இந்த எஸ் இருக்கு பாத்தீங்களா, இதை கொண்டு வர பயங்கர கஷ்டப்படுவாங்க. இது வி வந்து கிராமர் தான், நீங்க கிராமர் ஸ்ட்ராங்காக கொண்டு வந்துடலாம். இந்த எஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த எஸ் வந்து அவ்வளவு கஷ்டம். இப்ப எனக்கு சொல்லுங்க ஒரு இது, போ அப்படின்னு சொல்றேன், இங்கிலீஷ்ல சொல்லுங்க, போ.
Go.
ஓ.
நீங்க இந்த இடத்துல இப்ப என்னன்னா தைரியமா யூ தான் போடலாம், வேற எதுவுமே போட முடியாது இல்லையா? வேற எதுவுமே போட முடியாது. ஆனா பெருசா வீல நீங்க சொல்லிடலாம்.
கரெக்ட்.
ஆனா இந்த இடத்துல எஸ் இருக்குங்கிறது தெரியணும், ரைட்? இப்ப பாருங்க, is there.
அவன் அங்க.
சொல்லுங்க, he is there என்னங்க தமிழ்ல?
அவன் அங்க இருக்கான்.
அவன் அங்க இருக்கான்.
அவன்
He was there.
அவன் அங்க இருந்தான்.
He will be there.
அவன் அங்க இருப்பான்.
அங்க இருப்பான்.
இருப்பான். இப்ப சொல்லுங்க, he is a boy.
ஒரு பையன்.
அவன் ஒரு பையனா
அவன் ஒரு பையன்.
இருக்கான். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த இடத்த விட்டுருவோம் நம்ம. He was a boy.
அவன் ஒரு பையனா இருந்தான்.
அவன் ஒரு பையனா இருந்தான்.
அவன் ஒரு பையனா இருந்தான்.
இருந்தான். இப்ப மட்டும் இருந்தான்னு சொல்றோம், இங்க வந்து இருக்கிறான்னு சொல்ல மாட்டோம் பாத்தீங்களா? இந்த இடத்துல நம்ம வந்து எஸ்வில வந்து சுதாரிக்கிறதுங்க.
கரெக்ட் சார்.
He will be a boy.
ஒரு பையனா இருப்பான்.
அவன் ஒரு பையனா இருப்பான்.
குழந்தையா இருக்கான். 5 வருஷம் கழிச்சு பையனா இருப்பான். இப்ப குழந்தையா இருக்கான். இப்ப நம்ம இதுதான் நம்ம பார்க்கணும். He is there அப்படின்னா பாருங்க, எஸ்விஏ எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. தேர்லாம் போடுறாங்க பாருங்க. எஸ்விஏ விட்டுறக்கூடாது. நம்ம எஸ்வி இல்லாம நம்ம பண்ண முடியாது, இல்லாம பண்ணவே முடியாது. பாருங்க, SVA, right? He's a boy. இப்ப இதை சொல்லுங்க பார்ப்போம். He's a boy. Sumathi சொல்லுங்க பார்ப்போம். Yes,
Subject, verb, complement, sir.
there you go. அதுதான் தெரிஞ்சுக்கணும். காம்ப்ளிமெண்ட். அவன் யாரா இருக்கான், அவன் எப்படி இருக்கான், அந்த பண்பை குறிக்குது. ஸோ சப்ஜெக்டோட பண்பை குறிக்குது. சப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட், அவ்வளவுதான். இந்த நுணுக்கம் தெரிஞ்சா போதும். ரொம்ப அடிப்படையில தப்பு பண்ணக்கூடாது. அப்புறம் நீங்க பில்ட் பண்ணிட்டே போகலாம், எது வேணாலும் போகலாம். சி, நான் இதே இங்கிலீஷ்ல சொல்றேன். Don't make mistakes. பாருங்க, don't make mistakes
தவறு செய், தவறு செய்யாது.
in basics.
அடிப்படையில் தவறு செய்யாது.
Yeah, don't make mistakes in basics.
அடிப்படையில் இருந்து தப்பு செய்.
Now, so that is such an important thing, right? First, you learn how to form SV. இந்த ஒரு பாயிண்ட் வச்சுங்க. என்னோட அனுபவத்துல நான் திருப்பி திருப்பி வந்து நான் இது பண்ணது என்னன்னா, இது கோர்ஸ் போவாங்க, இது பண்ணுவாங்க, அவ்வளோ ஒர்க் பண்ணுவாங்க. இந்த எஸ் ஒரு சப்ஜெக்டை நம்ம வந்து ஒரு சென்டென்ஸ்ல வந்து ஐடென்டிஃபை பண்றது கஷ்டப்படுவாங்க.
Correct.
We will find it difficult. Look at that. We will find it difficult.
நல்லா பாருங்க, we will find it difficult. நல்லா பாருங்க. S V O C, இந்த ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட் தான் அது. அது கஷ்டப்படுது. இது நம்ம கஷ்டப்படல, அது will find it difficult. என்ன will find it difficult to form SV. So இப்ப கார்த்திக், இந்த will find வந்து இதுல என்ன டென்ஸுங்க? அது will find உங்களுக்கு தெரியும், நம்பர் 9. இதுல இன்னொன்னு சொல்லணுமா? இதுல வி என்னங்க? வி என்னங்க இதுல?
Fine sir.
Will find ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லணும், ரெண்டுத்தையும் சொல்லணும்.
Fine, okay.
இது எல்லாமே நல்லா பார்த்துக்கணும். டிஃபிகல்ட் என்னங்க? காம்ப்ளிமெண்ட், புரியுதுங்களா? அப்ஜெக்ட் எதுக்கு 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 அர்ஜென்ட் போடலாமா? போட்டலாமா? என்ன பாருங்க, எப்படி அப்படியே கோத்து கோத்து போறோம், அவ்வளவுதாங்க. கோச்சை கனெக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் இன்ஜின் மட்டும் செட் பண்ணிக்கிறோம் ட்ரெயின்ல. ஒவ்வொரு கோச்சா ஆட் பண்றோம், அவ்வளவுதானுங்க. ஒவ்வொரு கோச்சா ஆட் பண்ண போறீங்க, முடிஞ்சு போச்சு. ஒரு கோச் இல்லாம இருக்கலாம், ஃபர்ஸ்ட் 2-3 கோச்சோட நிப்பாட்டலாம், அப்புறம் 20 கோச்சை ஆட் பண்ணலாம், நீங்க பண்ணிட்டே போகலாம். Yes, very good. இப்ப ஓரளவு நம்ம கொண்டு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நான் நாளைக்கு அதே மாதிரி ஒவ்வொரு தருணம் உங்க லைஃப்ல ஒரு தருணம் ஒரு 10 நிமிஷம் டைம் எடுத்துட்டு நோட் படிக்கிங்க. நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஸ்பீக்கிங் மெத்தடாலஜி பார்க்க போறோம். நாளைக்கு இல்லை, மண்டே கிளாஸ் எந்த இதுலையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு முக்கியமான ஒரு இது பார்ப்போம். அது ஏன்னாக்கா அது பெரிய அளவுல நம்பிக்கை நமக்கு கொடுக்கும், ஒரு பெரிய அளவுல நம்பிக்கை கொடுக்கும் நம்ம பேசிடலான்னு. ரைட்? அந்த எஸ்வி பத்தி கவலைப்படாமலே எஸ்வியை கொண்டு வரணும். அப்படி ஒரு டெக்னிக் அது நம்ம பார்க்கலாம். நான் இதை அனுப்புறேன் உங்களுக்கு, நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. எனக்கு இதை மட்டும் ஒரு ஆடியோவை கட் பண்ணுங்க. அந்த புவனேஸ்வரி அவங்க பண்றாங்க, கார்த்திக் பண்றாங்க மாதிரி ரொம்ப சூப்பரா பண்ற ஒரு விஷயம். நீங்க அதை பண்றப்பதான், அது பேசுறப்பதான், அது இது பண்றப்பதான் திருப்பி திருப்பி நமக்கு வரும். இனிஷியலா கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல. திங்கக்கிழமை எனக்கு ஒன்னே ஒன்று மட்டும், சனி ஞாயிறு இது பண்ணிட்டு ஒரு 10 வாக்கியங்கள் மட்டும் நீங்க வீக்கெண்ட்ல பேசுற வாக்கியங்கள் அப்படியே இது பண்ணிக்கிங்க. எனக்கு ஒரு 10 வாக்கியங்கள் மட்டும் எனக்கு இது பண்ணுங்க. Will do that. பண்ணிடலாமா? குமார் சார் ரொம்ப சூப்பரா பண்ணீங்க, எனக்கு ரொம்ப வெரி ஹாப்பி ஃபார் you. அப்படியே ஒரு 30 நாள் மலைக்கு போற மாதிரி, 48 நாள் 30 நாளுங்கிற மாதிரி மலைக்கு போற மாதிரி பண்ணிட்டா போதும், அருமையா இருக்கும்.
Thank you sir.
மண்டே சந்திக்கலாம். We will meet on
10 வாக்கியங்கள் என்ன சார் பண்ண சொன்னீங்க? 10 வாக்கியங்கள் மட்டும் கேட்டது.
10 வாக்கியங்கள், 5ன்னு கேட்டேன். சாட்டர்டே சண்டே இருக்கிறதுனால 10 வாக்கியங்கள்.
அதான்
கான்வர்சேஷன், நீங்க நினைக்கிறது இல்லை, நீங்க பேசுறது
தமிழ்ல இப்ப எழுதிட்டு அந்த மாதிரி எழுதிட்டு வரணும் சார்.
அப்படியே எழுதிடுவாங்க. நீங்க அப்படியே டெவலப் பண்ணலாங்க. கொஞ்சம் ஃபாஸ்டா போவோம். இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப தரமா போனோம், அப்ப ரொம்ப ஃபாஸ்டா போயிடுவோம்.
Okay sir.
ஆனா 10 வேணும், 10 இது வேணும். ஒரு நல்ல இது இது பண்ணிக்கிங்க. திடீர்னு ஒரு ஸ்பீக்கர் இது ரெக்கார்டர் ஆன் பண்ணி கூட வச்சுக்கலாம். திடீர்னு பேசுறது வந்துட்டு அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம். ரொம்ப ஈஸி 10 வாக்கியம் பண்றது.
But இது மாதிரி ஸ்கிரிப்ட் நம்ம ரெடி பண்ணணும். இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு படிச்சு அனுப்பி விடுங்க. ஏகப்பட்ட ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கோம் பாத்தீங்களா? நினைச்சு பார்க்க முடிஞ்சதா? வா, சூப்பர், நிறைய பண்ணியிருக்கோம். And I see you all of you. I see all of you on Monday. Thank you very much. Thank you so Thank you.
Thank you, sir. Thank you.
Thank you, sir.
Thank you so much.